சேலம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி ஸ்ரீ சௌக்கியா வராகி அம்மன் திருப்பீடத்தில் வலம்புரி ஸ்ரீ பால விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகின்ற 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணியளவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் இன்று நெய்க்காரப்பட்டி லட்சுமி சிற்ப கலைக்கூடத்தில் இருந்து ஸ்ரீ வலம்புரி பால விநாயகர் சிலைக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சனம், பால், மஞ்சள், குங்குமம், இளநீர், தேன், சந்தனம் போன்றவற்றால் சிறப்பாக அபிஷேகம் செய்து வலம்புரி பால விநாயகருக்கு புது பட்டாடை உடுத்தி கிரீடம் கட்டி நறுமண மலர் மாலை சூட்டி அலங்கரித்து தேங்காய் பழம் உடைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து ஊதுபத்தியுடன் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிலை செய்த ஸ்தபதிக்கு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ வலம்புரி பால விநாயகரை வாகனத்தில் ஸ்ரீ சௌக்கிய வராகி அம்மன் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றனர்.